வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா 400 மீட்டர்ஸ். இந்த 400 மீட்டர்ஸ்ல நிறைய பேர் இருக்கிற கொஸ்டின் மார்க் என்னன்னா, நான் 400 ஓடலாமா இல்லை 100 ஓடலாமா அப்படின்ட்டு. தாராளமாக முப்படை பொறுத்த வரைக்கும் 400 மீட்டர்ஸ் எடுங்க. ஏன் 400 மீட்டர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்கேஸ் வந்து 100 மீட்டர்ஸ் ஓடும் போது பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் கீழே விழுந்துட்டு யாரா இடிச்சு தள்ளுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட்ஸை கவர் பண்ண முடியாது. இன்கேஸ் நீங்கள் 400 ஓடும் போது பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் கீழே விழுந்தாலும் என்ன பண்ணலாம், தாராளமாக செகண்ட்ஸை கவர் பண்ணி ஓடலாம். அதனால 400 மீட்டர்ஸ் எடுத்து ஓடுங்க. 400 பொறுத்த வரைக்கும் லைஃப் ஈவெண்ட். ஏன்னா ஏன் லைஃப் ஈவெண்ட் சொல்றோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி LONG JUMP முடிச்சிருப்பீங்க, ரோப் முடிச்சிருப்பீங்க, கடைசி ஈவெண்ட் தானே 400 தானே அப்படின்னு நினைக்க வேணாம். ஈவன் ஒரு செகண்ட் நீங்க லூஸ் பண்ணாலும் தாராளமாக 3 மார்க் லூஸ் பண்ற மாதிரி கான்செப்ட் இருக்கும். ஒரு மார்க்கோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். ஒரு மார்க் வேல்யூ வந்து பின்னாடி போனா 1000 மெம்பர்ஸ்க்கு பேக்ல போவீங்க. அதனால ஒவ்வொரு செகண்ட்ஸ் நம்ம இம்பார்ட்டன்ட். அதனால கேர்ஃபுல்லா ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் நம்ம இம்பார்ட்டன்ட் 400 பொறுத்த வரைக்கும். இதுதான் 400 TRACK. இந்த 400 TRACK பார்த்தீங்கன்னா நீங்க எங்க ஸ்டார்ட் பண்றீங்களோ அதே ஃபினிஷிங் பண்ணாதான் 400 மீட்டர்ஸ். சில பேர் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கும், சார் 8 TRACK இருக்கு, இந்த 8 TRACKல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லா ட்ராக்கும் பார்த்தா 400 மீட்டர்ஸ் வருமா அப்படின்ட்டு. கண்டிப்பா பார்த்தீங்கன்னா 400 மீட்டர்ஸ் வரும். இந்த 400 மீட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க சாய்ஸ் பண்ற விஷயம் இருக்கு. சப்போஸ் நீங்க 400 மீட்டர்ஸ்ல இந்த செகண்ட் ட்ராக்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்க செகண்ட் ட்ராக்ல தான் முடிக்கணும். இன்கேஸ் வந்து தேர்ட் ட்ராக்ல போய் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா டிஸ்குவாலிஃபைட் ஆகுவீங்க. அதே மாதிரி விஷயம் நீங்க சாய்ஸ் பண்ற விஷயத்துல 3, 4, 5 இந்த 3 ட்ராக்கை சாய்ஸ் பண்ணுங்க. ஏன் அந்த சாய்ஸ் பண்ற விஷயம் சொல்றேன்னா, அவுட்டர்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் டிஸ்டன்ஸை கவர் பண்ணதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது ப்ராப்பரான அத்லெட் இருந்தால் தாராளமா பண்ணலாம். நீங்க இன்னர்ல சாய்ஸ் பண்ற விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னர் கர்வ்ல டிஸ்டன்ஸ், ரன்னிங் டிஸ்டன்ஸ் ரேடியஸ் வந்து மாறும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க 3, 4, 5 சாய்ஸ் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம், இந்த 400 மீட்டர்ஸ்ல எந்தெந்த இடத்துல நம்ம செகண்ட்ஸ் சேவ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டார்டிங், அப்புறம் கர்வ், அப்புறம் இந்த கர்வ். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அத்லெட் ஆன் your mark சொன்ன உடனே கன் ஷாட்டுக்கு எடுத்த மாதிரி நீங்க கரெக்டா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா குறைஞ்ச 2 செகண்ட் சேவ் பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தா கர்வ். இந்த கர்வ் விஷயத்துல பாத்தீங்கன்னா கர்வ்ல பேண்ட் பண்ணி ஓடுனா 2 செகண்ட் சேவ் பண்ணலாம் ரெண்டு கர்வ்ல. தென் லாஸ்ட் ஒன்று பாத்தீங்கன்னா ஃபினிஷிங். இந்த ஃபினிஷிங் விஷயத்துல கரெக்டா நீங்க ஃபினிஷ் பண்ணா 2 செகண்ட் சேவ் பண்ணலாம். மோர் தென் 4 to 6 seconds maximum நீங்க சேவ் பண்ணலாம். 400 பொறுத்த வரைக்கும் நம்ம எந்தெந்த மெத்தட்ல ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சில பேர் வந்து ஒரே ரேஸா ஓடுவீங்க. அந்த ஒரே ரேஸா ஓடாம சின்ன டிப்ஸ் தான். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம 150 மீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்லோவா ஓடுங்க. திருப்பி 150 மீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மீடியமா ஓடுங்க. The last 100 metres பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் எடுங்க. இது ஒரு மெத்தட். செகண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா 200 மீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் ஓடுங்க, 200 மீட்டர்ஸ் ஃபாஸ்டா போடுங்க. ஸோ இது ரெண்டு மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணாலும் ஈஸியாக வந்து நம்ம 400 மீட்டர்ஸ் கவர் பண்ணிடலாம். இந்த 400 மீட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தட்ல நீங்க ஃபாலோ பண்ணலாம். ரெண்டாவது விஷயம், 400 மீட்டர்ஸ் எப்படி எல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணலாம் சார் இந்த ஷார்ட் டைம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 மீட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் ஓடுங்க, 2 டைம்ஸ் ஓடுங்க. அதுக்கப்புறம் 250 மீட்டர்ஸ் ஓடுங்க, அப்புறம் 350 மீட்டர்ஸ் ஓடுங்க, லாஸ்ட் 100 மீட்டர்ஸ் 400 மீட்டர்ஸ், 150, 250, 350 and 400. இது எல்லாத்துலேயும் 2 2 டைம்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. தாராளமா இந்த ஷார்ட் டைம்ல 400 மீட்டர்ஸ் டபுள் ஸ்டார் அடிக்கலாம். Thank you.